இப்போ இந்த கணக்கை பார்ப்போம். இந்த கணக்கை எப்படி நம்ம மனசில் பதிய வச்சுக்கலாம்? இதை லைஃப் ஃபுல்லாக மறக்கக்கூடாது, ஆனுவல் எக்ஸாம் வரையும் மறக்கக்கூடாதுன்னு சொன்னால் ஒரு எளிய முறை எப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு மனப்பாடம் செய்யணும். கணக்கை மனப்பாடம் பண்ணிட்டாவே ஓ இப்படி ஒரு கணக்கு இருக்குது அப்படின்னு உங்களுக்கே சந்தோஷமாக இருக்கும். அப்போ எவ்வளோ நேரம் ஆக போகுது? எப்படி மனப்பாடம் செய்யணும்? மூணு ப்ளஸ் முப்பத்தி மூணு ப்ளஸ் முந்நூற்றி முப்பத்தி மூணு ப்ளஸ் எக்ஸட்ரா என் உறுப்புக்கள் வரை ஒரு டூ டைம்ஸ் சொல்லுங்கள், மனசில் பதிஞ்சிரும், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு என்ன செய்யணும்? ஒரு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ஒரு ஈக்குவல்ட்டு போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். ஈக்குவல்ட்டு போட்டுட்ட பிறகு யார் காமனாக எடுக்கணும்? இப்போ மூணை வெளியே எடுக்கலாம், மூணை வெளியே எடுக்கணும். அப்போ மூணை வெளியே எடுத்துகிட்டு ஒரு பெரிய ப்ராக்கெட் போடுங்க. போட்டுட்டா என்ன வரும்? மூணு அளவுக்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லுங்கள். அப்போ ஒன்று மூணு அளவுத்த மூணு மூணு அளவுத்த ஒன்றா, அடுத்து என்ன வரும்? இதை வகுத்தோம்னா பதினொன்று வரும். அதுக்கடுத்து மூணு ஒன்று வரும், ப்ளஸ் எக்ஸட்ரா என் உறுப்புக்கள் வரை அப்படின்னு மனப்பாடமாக வாய் விட்டு கூறவும். அடுத்தது என்ன செய்யணும்? ஒன்பது பை ஒன்பதால் பெருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழுதுங்க. ஒன்பது பை ஒன்பதால் பெருக்க வேண்டும். ஒரு ஒன்பது மூணு கடியில் வரும். அடியில் வரும் போதே உங்களுக்கு வந்துருச்சு. ஒரு ஒன்பது மூணு கடியில் வரும். வாயில் சொன்னோமா? எழுதிட்டோமா? ஒரு ஒன்பது உள்ளே பெருக்க வேண்டும். அப்போ உள்ளே பெருக்கும் போது என்ன வரும்? ஒன்றோட ஒன்பது பெருக்குனா ஒன்பது, பதினொன்னோட ஒன்பது பெருக்குனா தொண்ணூத்தொம்பது, நூற்றி பதினொன்று ஒன்பது பெருக்குனா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரும். அப்போ என்ன செய்வோம்? நம்மளே வந்துடும். ஒன்பதால் பெருக்குனா ஒன்பது ப்ளஸ் தொண்ணூத்தொம்பது ப்ளஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ப்ளஸ் எக்ஸட்ரா அது என் உறுப்புக்கள் வரைன்னு அப்படியே எழுதிக்க வேண்டியதான். அடுத்த ஸ்டெப் என்ன வரும்னு சொன்னால் இந்த மூணு பை ஒன்பது அப்படி தான் இருக்கும். அப்போது நைன் இருக்கு இல்லையா? நைனை என்ன வடிவில் மாற்றலாம்னா பத்து மைனஸ் ஒன் வடிவில் மாற்றலாம். அப்போ தொண்ணூத்தொம்பது என்ன வடிவில் மாற்றலாம்? நூறு மைனஸ் ஒன்று வடிவில் மாற்றலாம். இது மாதிரி நீங்கள் சொல்லி சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணாவே இந்த கணக்கு எளிமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சொன்ன மாதிரி எழுதி பார்க்கலாம். அப்போ equal to three by nine அப்படியே இருக்கும், ஒரு ப்ராக்கெட் அப்படியே இருக்கும். இப்போ ப ஒன்பது என்னவா மாறணும்? பத்து மைனஸ் ஒன் வடிவில் எழுதணும். அப்போ ப்ளஸ்ஸு அப்படியே தான் இருக்கும். அப்போ தொண்ணூத்தொம்பது என்னவா இருக்கும்? நூறு மைனஸ் ஒன் வடிவில் எழுதணும். அடுத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது எப்படி இருக்கும்? ஆயிரம் மைனஸ் ஒன் வடிவில் எழுதணும். ப்ளஸ் எக்ஸட்ரா என் உறுப்புக்கள் வரை அப்படின்னு இதை க்ளோஸ் the bracket அப்படின்னு வாயால் சொல்லி சொல்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் உண்மையாகவே கணக்கு எளிமைதான். இப்போ நெக்ஸ்ட் என்ன செய்யணும்? ஒன்பது த்ரீ பை நைன் அப்படியே தான் இருக்கும். ஒரு பெரிய ப்ராக்கெட் அப்படியே இருக்கும். இப்போ நான் ஒரு சின்ன ப்ராக்கெட் ரெண்டு வரும், சின்ன குடும்பம் மாதிரி சின்ன வீடு. ஏன்னு சொன்னால் இப்போ பத்துக்கெல்லாம் ஒரு சொல்லணும், இதேமாதிரி வாயாலே சொல்ல ப்ராக்டிஸ் பண்ணணும். பத்துக்கெல்லாம் ஒரு ஒரு வீட்டில் இருக்கும், ஒன்றுலாம் ஒரு வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அப்போ பத்துக்கெல்லாம் ஒரு வீட்டில் இருக்கும்போது ஒரு சின்ன ப்ராக்கெட் போடணுமா? பத்துக்கெல்லாம் எழுது பத்து, பத்துக்கு அடுத்து என்ன வரும்? ப்ளஸ் நூறு, அதுக்கடுத்து என்ன இருக்குது? ப்ளஸ் ஆயிரம். மனப்பாடம் ஆகிடுச்சா? ப்ளஸ் எக்ஸட்ரா ஒரு அது க்ளோஸ் the bracket முடிஞ்சு போச்சு. இப்போ காமனாக மைனஸ் மைனஸ் ஒன் இருக்குது, அதில் மைனஸ் வெளியே எடுத்துடணும். அப்போ மீதி என்ன இருக்கும்? ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் எக்ஸட்ரா என் உறுப்புகள் அப்படின்னு நீங்கள் வாய் விட்டு சொல்லி பழக வேண்டும். உறுப்புகள் வரை அப்படின்னு சொல்லி பழகணும். க்ளோஸ் the ப்ராக்கெட்டா. ஆனால் இந்த இங்கே ஒரு ப்ராக்கெட் போடும்போது குட்டி ப்ராக்கெட் வரும் இல்லையா, அதுவும் போடணும். நெக்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த த்ரீ பை நைன் அப்படியே தானே இருக்கும், அப்படியே எழுதுங்க. இந்த பெரிய ப்ராக்கெட் அப்படியே இருக்கும். சொல்லுங்கள் வாயால், வாய் விட்டு சொல்ல சொல்ல தான் கணக்கு எளிமையாக இருக்கும். சொல்லிட்டோமா? இப்போ இதை என்ன செய்யலாம்? பத்தின் வடிவத்தில் அடுக்கில் எழுதலாம். இதை என்ன செய்யலாம்? பத்தின் அடுக்காக எழுதலாம். அப்போ இந்த குட்டி ப்ராக்கெட் அப்படியே இருக்குமா? அப்போ என்ன செய்யலாம்? பத்து. இதை என்ன செய்யலாம்? பத்து ஸ்கொயர்னா நூறு. ஏன்னா ரெண்டு ஜீரோனால ரெண்டு அடுக்கு போட்டாச்சு. அடுத்து பத்தின் அடுக்கு என்ன வரும்? மூணு ப்ளஸ் எக்ஸட்ரா ஒரு அந்த ப்ராக்கெட் முடிஞ்சிடுச்சு. ப்ள மைனஸ் இருக்குது, மைனஸ் நேராக minus. One plus one plus one n உறுப்புகள் என் டைம்ஸ்னால் அதுக்கான ஃபார்முலாவே என்னு தான். ஏன்னா என் டைம்ஸ் இருக்கனால என்னு. அப்போ பெரிய ப்ராக்கெட் போடணும். போட்டு முடிச்சாச்சு. இப்போ த்ரீ பை நைன் அப்படி இருக்கும். இதுக்காக ஃபார்முலா இருக்குது, அதுக்கு ஒரு ஏரோ மார்க் மறுபடி போட்டுக்குங்க, அப்போ தான் தெரியும் நமக்கு. அப்போ என்ன ஃபார்முலானா A R power n minus one by இந்த வடிவிலே தான் இருக்கும், ஆர் மைனஸ் ஒன் வடிவில் இருக்கும். இதுக்கு ஒரு குட்டி ப்ராக்கெட், ஏன்னா இது ஒரு குட்டி ப்ராக்கெட்டு, மைனஸ் என்னு, அப்புறமா ஒரு பெரிய ப்ராக்கெட்டு. இப்படியே சொன்னீங்கன்னா அந்த ப்ராக்கெட்டு கூட உங்களுக்கு மிஸ் ஆகாது. நெக்ஸ்ட்டும் சொல்லணும். என்ன சொன்னோம்? ஏ பத்து ஆர் பத்து அப்படின்னு சொல்லுங்கள், எழுதுங்க. ஏ பத்து ஆர் பத்து, ஏ பத்து ஆர் பத்துன்னு மனப்பாடமாக செய்யுங்க. அப்போ முடிஞ்சு போச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏ இருக்க இடத்துலையும் பத்து போடணும், ஆறு இருக்க இடத்துலையும் பத்து போடணும். அப்போ ஏ பத்து ஆர் பத்து, ஏ பத்து ஆர் பத்துன்னு ரெண்டு டைம் சொன்னால் மனப்பாடம் ஆயிடுச்சு. அப்போ equal to three by nine அப்படியே இருக்குமா? இருக்கும். ஒரு ப்ராக்கெட்டாக. இப்போ என்ன, ஒரு ஏ இருக்கிற இடத்துல பத்து தான் ஏ பத்து ஆர் பத்துன்னீங்களே, அப்போ அந்த குட்டி ப்ராக்கெட்டுக்குள்ளே ஏ பத்துன்னா அங்கே பத்து, அதுக்கு ஒரு சின்ன ப்ராக்கெட்டு, ஆர் பத்து, ஆறு இடத்துல பத்து, என் அப்படியே தான் இருக்கும், மைனஸ் ஒன்று, வாய் விட்டு அப்பப்போ சொல்லுங்கள். அப்போ கீழே என்ன இருக்குது? ஆறு, ஆறுக்கு இடத்துல என்ன பத்து, மைனஸ் ஒன்று, ஒரு குட்டி ப்ராக்கெட்டுக்குள்ளே முடிஞ்சு போச்சு, minus n, close the bracket. Next next அப்படியே த்ரீ பை நைன் அப்படியே தான் இருக்கும். த்ரீ பை நைன் அப்படியே இருக்குமா? ஒரு பெரிய ப்ராக்கெட்டு. இப்போ இந்த குட்டி ப்ராக்கெட்டுக்குள்ளே பார்க்கலாமா? இது பத்து, அது ஒன்றும் பண்ண முடியாது. உள்ளே இருக்கிறதையும் ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லுங்கள். அதேமாதிரி உள்ளே இருக்கிறதையும் ஒன்றும் பண்ண முடியாதா? முடியாது. கீழே இருக்கிறத மட்டும் பண்ணலாம். ஏன்னா பத்து மைனஸ் ஒன்று கழிச்சு என்ன வரும்? ஒன்பது. அப்போ இது ஒரு ப்ராக்கெட் போடுங்க, மைனஸ் என்னு ஒரு க்ளோஸ் the bracket போடுங்க. இப்படின்னு வாயால் ப்ராக்டிஸ் சொல்லவும்.
நெக்ஸ்ட்டு இப்போது இந்த த்ரீ பை நைன் வந்து இந்த குடும்பத்துக்கு சொந்தம், இந்த குடும்பத்துக்கு சொந்தம் அப்படின்னு வாய் விட்டு சொல்லுங்கள். அப்போ இந்த குடும்பத்துக்கு சொந்தம்னா என்ன வேணும்? இதையும் த்ரீ பை நைனால் பெருக்கணும், இதையும் த்ரீ பை நைனால் பெருக்கணும். இதான் குழந்தைங்க மிஸ்டேக் பண்ணுறது. த்ரீ பை நைன் உள்ளதை போட்டிருக்குமா? இதோ வந்து த்ரீ பை நைன் உள்ளே போட்டிருக்குமா? உள்ளே போட்டு, ஏன்னா ரெண்டு பேருக்குமே சொந்தம், அதனால் உள்ளே போட்டாச்சு. இப்போ வேணால் நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணலாம், அடிக்கலாம். அடிக்கும்போது பாருங்களேன், இங்கே ஓர் மூணு மூணு, இதை அடிச்சிங்கன்னா இதை மூணு மூணு ஒம்போதா, வேறு என்ன வாய்ப்பு இருக்கானா? இல்லை. இதை பண்ணும்போது ஓர் மூணு மூணு, மும்மூணு ஒம்போதா. இப்போ என்ன பண்ணணும்? சொல்லிவிட்டு அப்படியே நம்ம வந்து எழுத வேண்டியதான். மேலே என்ன இருக்குது? பத்து இருக்குது. கீழே ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? மூணு ஒம்பது இருபத்தி ஏழு, டுவெண்ட்டி செவனு. அப்போ இங்கே என்ன இருக்குது? இன்ட்டு பத்தின் அடுக்கு என்னு மைனஸ் ஒன்னா மைனஸ் இங்கே வந்து ஒன்று ஆயிடுச்சு. அடிச்சிட்டு போனால் ஒன்று, ஓர் எண் என்ன என்னு பை த்ரீ. இப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினாங்கவே இந்த கணக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ தேர் ஃபோர் கொஸ்டின் எழுதி ஆன்சர் எழுத வேண்டியதான். Five mark question. இந்த மெத்தட் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் மூலமா உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். Thank you.